செய்யலாம், பார்க்கலாம். மூன்றாவதும் கடைசியான செய்தி என்னன்னா, அதாவது இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்கள். நான் வந்து எல்லாத்தையும் தொகுத்துட்டு வரல, எல்லாத்தையும் தொகுத்தா நேரம் போதான் போக மாட்டதுனால. ஆனா இது அல்லாமலும் குர்ஆன்ல என்ன செய்து அற்புதமாக இறைவன் கேட்கக்கூடிய கேள்வி முறைகளை நீங்கள் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர், நீங்க நம்ம வாசிக்க வாசிக்க நம்முடைய சிந்தனை என்ன செய்யுது, முதல்ல நிறைய திறப்படும். நமக்கு சிந்திக்காத கோணங்கள் அதுல அல்லாஹ் என்ன செய்வான், அதுல சொல்லி தருவான். இதுல இன்னொன்று என்னன்னு சொன்னால், இறைவனுக்கு இணைய வைக்கக்கூடியவர்கள் மறுக்கக்கூடிய விஷயத்துல இன்னொன்று என்ன, மறுமை நாள். இணை வைத்துக் கொண்டே மறுமையை மறுப்பார்கள். அப்படி மறுப்பதை பற்றி இறைவன் சில கேள்விகள் என்ன செய்ய கேட்கிறான். இது கடைசி பகுதியாகும். என்ன கேட்கிறான்டா, அதாவது அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபஇதா ஹுவ ஹஸீபும் முபீன். மனிதன் பார்க்கவில்லையா, நாம் அவனை ஒரு இந்திரிய துளியிலிருந்து என்ன செய்தோம், படைத்தோம். பின்னர் அவன் மிகவும் வாதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். படைச்சது நம்ம, ஆனா அதுக்கு எதிராக வாதம் செய்யறது யாரு, அவன் தான். அந்த நிலைமையில் அவன் இருக்கிறான். வரபலனா மசலன், ரசூலுல்லாஹ் ஒரு மனிதர் வாராரு, வந்து என்ன ஒரு சின்ன எலும்பு துண்டை வச்சு முன்னால் இப்படி ஊதிட்டு இது அல்லாஹ் தஆலா திருப்பி கொண்டு வருவானா அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறான். இதை அல்லாஹ் தஆலா திருப்பி உருவாக்குவானா அப்படின்னு கேட்கிறான். அது அல்லாஹ் சொல்றான், வரபலனா மசலன், எங்களுக்கு உதாரணம் காட்டுகிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், எங்களுக்கு உதாரணம் காட்டுகிறான். வனசிய ஹல்கா, தனது படைப்பை மறந்துட்டான். முதல்ல கேள்வி பிள்ளைன்றான், நீ இந்திரிய துளியிலிருந்து தானே உருவாகின, ஒரு துளியிலிருந்து உருவாகின, அப்ப நீ இந்த எலும்பை கொண்டு வந்து காட்டவே கூடாது. அதான் சொல்ற அல்லாஹ் தஆலா வனசிய ஹல்கா, தன்னை மறந்து விட்டான். நீ உருவாகினது ஒரு பெரிய ஒரு இடத்துல இருந்தேன்னா பரவாயில்ல, நீ உருவாகினது அதை விட ஒரு சின்ன இடத்துல இருந்து, நீ அதை விட பெருசா கொண்டு வந்து இதுல இருந்து அல்லாஹ் உருவாக்குவானா ஒரு கேள்வி பிழை. வதரபலனா மஸலன் வனசிய ஹல்கா, தான் படைக்கப்பட்டதை அவன் மறந்து விட்டு, கால மையுஹியல் இதாம வஹிய ரமீம், உக்கி போன பின்னால் இந்த எலும்புகளை யார் உயிர்ப்பிப்பான் என கேட்கிறான். அல்லாஹ் தஆலா எப்படி பதில் சொன்னான் தெரியுமா? அழகான பதில். குல் யுஹீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. இதை முதலாவது படைச்சானே அவன் உருவாக்குவான்னு சொல்லுங்க. இதை முதலாவது படைத்தானே அவன் அதனை உருவாக்குவான் என்று பதில் சொல்லுங்கள். எவ்வளவு அழகான பதில் தெரியுமா? அவனுக்கு என்ன திருப்பி சொல்லலாம்? திருப்பி சொல்ல இயலாது. முதலாவது உருவாக்கலேன்னு அவன் சொல்லணும், ஆனா அவன் படைப்பை ஏற்றுக்கொள்றவன் அப்படி சொல்ல இயலாது. முதலாவது அவன் ஆச்சரியம் என்னன்னா எப்படி நம்ம உருவாக்குவோம் அந்த கற்பனை. ஆனா இதை முதலாவது படைச்சவன் திருப்பி என்ன செய்வான், அதை உருவாக்குவான் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு, வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம், அவன் எல்லா படைப்புகளை பற்றி அறிவோடு இருக்கிறான். என்னதை படைச்சான் அறிவோடு இருக்கிறான் சொல்லிட்டு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அவன் யார் தெரியுமா? அல்லதி ஜஅல லக்கும் மினஷ் ஷஜரில் அக்பரி நாரன் ஃபஇதா அன்தும் மின்ஹு தூகிதூன். பச்சையான மரத்திலிருந்து உங்களுக்கு நெருப்பை அவன் தான் என்ன செய்தான், உருவாக்கினான். நீங்கள் அதிலிருந்து நெருப்பு மூட்டுகிறீர்கள். ஆக்சிஜனை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் இதுல, வானங்களையும் பூமியை படைத்தவனுக்கு சக்தி இல்லையா? பலா வஹுவல் ஹல்லாகுல் அலீம், அவன் தான் எல்லா விஷயங்களையும் அறிந்த மிகப்பெரிய படைப்பாளன் அப்படி என்று சொல்லுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது வந்து சூரா யாசின் 77 தொடக்கம் 83வது வசனம். சூரத்துல் இஸ்ரா அதாவது 49 தொடக்கம் 51வது வசனத்துல அல்லாஹ் தஆலா இதுக்கு தெளிவான இன்னொரு பதில் சொல்றான்.
என்ன பதில் தெரியுமா? வகாலு, அவங்களுடைய கேள்வி என்ன தெரியுமா? சொல்கிறார்கள், ஐதா குன்னா இதாமன் வ ருஃபாத்தன், நாங்கள் எலும்புகளாகவும் உக்கி போனவைகளாகவும் ஆகிய பின்னால் இன்னா லமபஊசூன் ஹல்கன் ஜதீதா, புதிய படைப்பாக நாங்கள் எழுப்பப்படுவோமா அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப பிரச்சனை என்ன? எழுப்பப்படுவோமா என்றதா, உக்கி போன பொருளாக பின்னால் என்பதா? எது எது பிரச்சனை அப்படின்னு நல்லா சுபஹானல்லாஹ் பாருங்க. கேள்வி எப்படி குர்ஆன் எப்படி பிரிக்கிறது பாருங்க. அவங்க வந்து நம்ம மறுமையில் எழுப்பப்படுவோமா அப்படின்னு கேட்டா பரவாயில்ல. இந்த நிறைய பேர் எழுப்பப்பட மாட்டோம்ன்றதுக்கு என்ன எப்படி பேசுவாங்க தெரியுமா? மண்ணோட மண்ணான முறை எப்படி எழுப்புவோம்? எழுப்பப்படுறதுல அவங்களோட பிரச்சனை. மண்ணோட மண்ணாகி போன பிறகு, உக்கி எலும்பா போன பின்னால, ஒன்றுமே இல்லாம போன பின்னால எப்படி எழுப்புவோம்? இப்ப பிரச்சனை எழுப்புறதல்ல இதான். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் கூனு ஹிஜாரத்தன் அவ் ஹதீதா, கல்லா மாறுங்க அல்லது இரும்பா மாறுங்க. நல்லா எலும்ப விடுங்க. இப்ப எலும்புண்டாவது மனிதனோட என்ன சம்பந்தப்பட்டிருக்குதே, விட்டுருங்க, கல்லா மாறிடுங்க. அவ் ஹதீதன், எலும்பு இரும்பாக மாறிவிடுங்கள். அவ் ஹல்கன் மிம்மா யக்புரு ஃபீ சுதூரிக்கும், அல்லது உங்களோட உள்ளத்துல சாத்தியமின்மை எதனால பெருசாகுமோ அதாக மாறிவிடுங்கள். எலும்ப விடுங்க, இரும்போ கல்லா மாறுங்க. இல்ல அதல்ல, சாத்தியமே இல்லைன்னு நீங்க எதை நினைக்கிறீங்க அதாக மாறிடுங்க. என்ன கேள்வி உங்களோட? அல்லாஹ் தஆலா எப்படி கேட்கிறான் தெரியுமா? உங்களோட கேள்வி இதா அதா? உங்களோட கேள்வி நீங்க எலும்பா இருக்கிறதா, மண்ணா போறதா, உக்கி போறதா, இரும்பாக போறதா, கல்லாக போறதா, அல்லது உங்களோட உள்ளத்துல ஒரு பெரிய இடத்துக்கு போறது, எது கேள்வி? இப்படி நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஃபஸயகூலூன், அவங்க திருப்பி கேட்பாங்க, அது சரி எப்படி ஆகட்டும், மையுஈதுனா யார் திருப்பி எழுப்புவாங்க? இதான கேள்வி. அப்படி அவர்கள் கேட்பார்கள். எனவே ஆகி போறதை பத்தி பேச வேண்டாம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க எலும்பாகிறது, மண்ணாகிறது, உக்கி போ, இதை விட்டுருங்க. கேள்வி என்ன? மையுஈதுனா, எங்களை மீட்டுகின்றவர்கள் யார்? எனவே இரும்பாகினால் அதான் கேள்வி, உங்களோட எலும்பாகினால் அதான் கேள்வி. எனவே மண்ணு உக்கி போன இதெல்லாம் வாதம் அல்ல. அப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, அதல்ல வாதம். அவங்களுடைய கேள்வி ஃபஸயகூலூன், அவர்கள் சொல்வார்கள், மையுஈதுனா, எங்களை திருப்பி மீட்டுகின்றவர்கள் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். சொல்லுங்கள் நபியே, குலில்லதி ஃபத்தரக்கும் அவ்வல மர்ரா, நீங்க சொல்லுங்கள், உங்களை யார் முதன் முதலாக இல்லாமையில் இருந்து உருவாக்கினானோ அவன் உங்களை மீட்டுவான். ஃபத்தர என்ன? இல்லாமையில் இருந்து உருவாக்குறது. உங்களை இல்லாமையில் இருந்து எவன் உருவாக்கினானோ அவன் உங்களை இருக்கிறதிலிருந்து என்ன செய்வான்? மீட்டுவான். இல்லாமையிலிருந்து எவன் உருவாக்கினானோ அவன் இப்பொழுது உள்ளதிலிருந்து அவன் மீட்டுவான். உடனே எந்த கேள்விக்கு வருவான் தெரியுமா? இது கூட அவன்கிட்ட கேள்வி இல்லை, எழுப்புறது கூட கேள்வி இல்லை. அடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்றா, ஃபஸயுன்கிதுன இலைக்க ரூஸஹும், தலையை வளைத்துக் கொண்டு கீழே வருவார்கள். அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? வயகூலூன மதாஹு, எப்ப நடக்கும்? அவங்களோட கேள்வி அதுதான், இது எப்ப நடக்கும் என்று கேட்பார்கள். வயகூலூன மதா ஹாதா, இது எப்ப நடக்கும் என்று அவர்கள் உங்களிடத்திலே கேட்பார்கள். இங்கதான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், குல் அஸா ஐயகூன கரீபா, அண்மையில் நடக்கலாம்.
அண்மையில் என்னது நடக்கலாம் என்று சொல்லுங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அறிவை மறைச்சிருவான். அது இறைவனோடு உள்ள அறிவு. ஏன் அல்லாஹ் தஆலா ஃபீமா அன்த மின் திக்ராஹா இலா ரப்பிக முன்தஹாஹா, ஞாபகப்படுத்துவதற்கு நீங்கள் யார், உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? முடிவு அறிவு அதை பற்றி இறைவனிடம் தான் இருக்கிறது. எழுப்பப்படுவோமா இல்லையா என்பது அவங்களோட கேள்வியாக இருக்கணும். அதுக்கு விளக்கம் ஓகே. அதுக்கு பின்னால எப்ப வரும் என்பது அது இறைவனோடு உள்ள விஷயம். அது இறைவனோடு உள்ள விஷயம். நபியை சொல்லுங்கள், ஆசா ஐயகூன கரீபா, அது அண்மையில் கூட வரலாம். எழுப்பலாம் என்ற முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா டைமை பத்தி உங்களுக்கு பிரச்சனை என்ன செய்யாது, இருக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல அவர்களுடைய உச்சகட்ட, அதாவது ஒரு மனிதன் ஒரு கேள்வி கேட்கிறான்னு வைங்களேன், இதுவும் குர்ஆன் சொல்லி தரக்கூடிய. அதனாலதான் ஆரம்ப கால இஸ்லாமிய அறிஞர்கள் அல் ஜிதாலு ஃபில் குர்ஆன், குர்ஆனில் விவாத முறை அப்படின்னு புத்தகம் எழுதினாங்க. என்ன, குர்ஆனுடைய முறை மிக அற்புதம். ஒரு மனிதன் உங்களோட முரண்படுறதுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்பான். ஆனா அவன் கேட்ட கேள்வி அவனுக்கு சார்பான ஆதாரத்துல நடுவுல இருந்து கேட்டிருப்பான். அவனுக்கு உச்சகட்டத்துக்கு போகாம கேட்டிருப்பான். ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறான், அந்த கேள்வியில இது இப்படி நடந்தா இப்படி நடக்காது தானே அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான்னு வைங்களேன், உங்களுக்கே விளங்கும், இதை விட பவரா இதை கேட்கலாமே, இதை விட பவரா இதை கேட்கலாம். இவன் நடுவுல இருந்து கேட்கிறானே, குர்ஆன் என்ன செய்யும் தெரியுமா? அந்த பவருக்கு போகும். கடைசிக்கு இதை விட்டுரு, உனக்கு பிரச்சனை என்ன இடத்துக்கு போகும். கடைசி இடத்துக்கு போய் இப்ப கேளு என்றால் தெளிவு நன்றாக வரும். தெளிவு என்ன செய்யும்? விரிவா வரும். நம்ம என்ன செய்ய பார்க்க, நம்மகிட்ட இல்மு இல்லையண்டா அதோட முடிச்சுட்டு ஓட பார்த்துறது, விளங்கிட்டான். அப்படி போகக்கூடாது என்ற அளவுக்கு என்ன செய்யணும்? அவன் கேட்கிறானா அவனது பக்கத்தில் உள்ள உச்சகட்ட ஆதாரத்தை அவனுக்கு எடுத்துக் கொடுங்க. உச்சகட்ட ஆதாரத்தை எடுத்து கொடுத்து, இதான கேள்வி, இவ்வளவுதான் உங்களுக்கு உச்சகட்டமா கேட்கலாம். அவன் ஒன்றுதான் சொல்லுவான், குர்ஆன் நாலு சைடு என்ன செய்யும் சொல்லி, இவ்வளவுதானே, இதுக்கு பதில் சுருக்கமா இதுதான் அப்படின்னு சொல்லும். இது ஒத்தனுக்கு விளங்கப்படுத்துகின்ற முறையில் மிக சிறந்தது. இது ஒருவருடைய கேள்வியை அவர் எந்த அளவுக்கு புரிந்து கொள்வாரோ அதை விட அவருக்கு நிறைய விளங்கப்படுத்தி, அவருடைய கேள்வி அவருக்கு சரிப்படுத்தி முழுமையாக்கி அதுக்கு பிறகு பதில் சொல்வது அல் குர்ஆன் தந்த அழகான அணுகுமுறைகள் உண்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.